ஸ்ரீ குருப்யோ நமஹ. இப்போ மார்கழி மாதம் பிறக்க போகிறது. திருப்பாவையில் சொல்லுவா, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் அப்படின்னு சொல்லுவா. இந்த மார்கழி மாதமானது மிகவும் விசேஷமான மாதம். ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு ராசியை குறிக்கிறது. கார்த்திகை மாதம்னா விருச்சிக மாதம் சொல்லுவா. அதே மாதிரி மார்கழி மாதம்னா தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவா. ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு மாதத்தில் ஒரு நாளோ இல்லை இரண்டு நாட்களோ இல்லை மூன்று நாட்களோ விசேஷ நாட்கள் வரும். ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் மட்டும் முப்பது நாட்களுமே தெய்வங்களுக்கு மிகவும் உகந்த நாட்களாக கொண்டாடப்படுகிறது. அதுலேயும் பரமேஸ்வரனுக்கு உகந்த ஆருத்ரா தரிசனமும் வர்றது, மகாவிஷ்ணுவுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி தினமும் வருகிறது. அப்பேற்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தில் செய்யக்கூடாதவை அப்படின்னா, புதுசாக ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ண மாட்டா, முகூர்த்தங்கள் கல்யாணங்கள் பண்ண மாட்டா, ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதை ஸ்டார்ட் பண்ண மாட்டா. ஆனால் ஆயுஷ்ய ஹோமம் பண்ணலாம், அறுபதாம் கல்யாணம் பண்ணலாம். அதே மாதிரி இந்த முப்பது நாட்களுமே பகவானுடைய நாமத்தை பிரார்த்தனை பண்ணினோம்னா சுவாமியோடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். அதனால தான் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் கோவில் திறந்து பூஜை பண்ணுவா. உஷக்கால பூஜை அப்படின்னு சொல்லுவா. இந்த சமயத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தனுர் மாத பூஜையில் கலந்துண்டு ஒரு தீபத்தை ஏற்றி சுவாமியை பக்தி ஸ்ரத்தையோட நம்மளுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். குறிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் திருப்பாவை திருவெம்பாவை சொல்கிறது ரொம்ப விசேஷம். சில கோவிலில் சிவபுராணம்லாம் சொல்லுவா. இந்த மாதிரி சுவாமிக்கு உகந்த ஸ்லோகங்களை சொல்லி பிரார்த்தனை பண்ணினோம்னா சுவாமியோடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும்.
நம்மளுடைய வீட்டில் கூட இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு வீட்டு வாசலில் நிலப்படிக்கு பக்கத்தில் ரெண்டு தீபம் ஏற்றி வைத்து நம்மளுடைய பூஜை ரூமில் போய் சுவாமிக்கு விளக்கு ஏற்றி பக்தியோடு பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாகவே நம்மளுடைய வீட்டு வாசலில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி வாசல் தெளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஏன்னா அந்த அதிகாலை நேரத்தில் தான் மகாலட்சுமியோடைய வாசம் இருக்கும். அந்த சமயத்தில் வீட்டு வாசலில் கோலம் போட்டு சுவாமி ரூமில் விளக்கு ஏற்றி வச்சோம்னா மகாலட்சுமியோடைய அனுகிரகம் கிடைக்கும். இந்த மார்கழி மாதம் குறிப்பாக மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதம். இந்த மாதம் முப்பது நாளுமே மகாவிஷ்ணுவோடைய ஸ்லோகங்களை சொல்கிறது ரொம்ப விசேஷம். விஷ்ணு சஹஸ்ரநாமம் தெரிஞ்சால் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா இந்த துவாதச நாமாவளியை சொல்கிறது ரொம்ப விசேஷம். துவாதச நாமாவளின்னா பனிரெண்டு பெயர்கள். ஓம் கேசவாய நமஹ, ஓம் நாராயணாய நமஹ, ஓம் மாதவாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ, ஓம் விஷ்ணவே நமஹ, ஓம் மதுசூதனாய நமஹ, ஓம் த்ரிவிக்ரமாய நமஹ, ஓம் வாமனாய நமஹ, ஓம் ஸ்ரீதராய நமஹ, ஓம் ஹிருஷிகேஷாய நமஹ, ஓம் பத்மநாபாய நமஹ, ஓம் தாமோதராய நமஹ. இந்த பன்னிரெண்டு பெயர்களையும் டெய்லியுமே கோவிலுக்கு போக முடிஞ்சதுன்னா அங்கே போய் சொல்லலாம். முடியாதவா நம்மளுடைய வீட்டிலேயே மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த துவாதச நாமாவளியை சொன்னோம்னா மகாவிஷ்ணுவோடைய அனுகிரகம் கிடைக்கும். கூடவே மகாலட்சுமியோடைய அனுகிரகமும் கிடைக்கும். எந்தவித தோஷங்களும் வராது. இந்த மார்கழி மாதத்தில் வந்து குளிர் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். ஜலதோஷம், ஜுரம் போன்ற நோய்கள்லாம் வரும். அந்த நோய்கள்லாம் வராமல் மகாவிஷ்ணுவோடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக வாங்கிக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.